அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கற்றுக்கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆவணி பதினேழு இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று இரவு ஒம்பது நாலு வரை மூலம், பின்பு பூராடம். திதி இன்று அதிகாலை ஒரு மணி வரை நவமி, பின்பு தசமி. யோகம் வந்து அமிர்த யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் கிருத்திகை ரோகிணி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம் ரிஷபம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த மேச ராசி மேச லக்கணம், ரிஷப ராசி ரிஷப லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படும். அதனால் உங்களை விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. தொலைதூரம் பயணம் மேற்கொள்கிறவங்க, தொலைதூரம் அலுவலகத்துக்கு செல்கிறவங்களா கொஞ்சம் முன்கூட்டியே சென்று பாதுகாப்பாக செல்லுங்க. ஏன்னா சந்திராஷ்டமம் பகை, சண்டை சச்சரவு, பிரச்சனை, விபத்து, அலைச்சல், மன உளைச்சல் அனைத்தையும் தரும். சந்திராஷ்டமம் இருக்கக்குள்ளே நம்ம விழிப்புணர்வு இருந்து நம்மளை தற்காத்து கொள்ளணும். நம்ம இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நம்ம செலவு செய்யணும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு, எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. இந்த கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு, பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியங்கள் இல்லாதவங்க பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இது கூட ஓரநாதனும் சேர்த்து பயன்படுத்தினால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக எனக்கு கிடைக்கும். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் ஓரைநாதன் முருகப்பெருமான் தான், தான் செவ்வாய் தான். செவ்வாய் வர பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இந்த செவ்வாய் வரையில் எக்காரணத்து கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. கடனை அடைக்கலாம், சிறப்பான முறையில் கடன் அடையும். கடன் அடைக்கிறதுக்கு ஒரு சிறு தொகையை எடுத்து வைக்கலாம். அந்த கடன் மிக விரைவில் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ராகு காலம் மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒம்பது டு பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து வடக்கு, கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கம் ஏற்றணும். இன்று மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் சந்திராசத்துக்கும் சந்திராசனம் இருப்பதால் கவனமாக.